தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
கர்த்தர் அவருடைய முன்னணியில் நடந்து போவார். எதற்காக? தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்னாக நடந்து போகிறார். ஏன் ஆண்டவர் முன்னாலே போகிறார்? தடைகளை உடைத்தெறிவதற்காக, தடைகளை நீக்குவதற்காக. உங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்திலே சில தடைகள் வந்திருக்கிறது. உங்களுடைய வேலை காரியத்திலே தடைகள் வந்திருக்கிறது. பிள்ளைகளுடைய திருமண காரியத்திலே தடைகள் வந்திருக்கிறது. உங்களுடைய தொழில் காரியத்திலே தடைகள் வந்திருக்கிறது. பிஸ்னஸில், ஊழியத்தில் தடைகள் வந்திருக்கிறது. யாரோ தடுக்கிறாங்க, ஏதோ தடுக்கிறது, ஒன்று நிறைவேற மாட்டேங்குது, பாதியில் நிற்கிறது, தடையாகி போகிறது. அதுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ கொஞ்சம் பின்னால வா, எனக்கு பின்னால, நான் முன்னால நடக்கிறேன். நான் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர். அவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தடைகளை எல்லாம் நீக்க போகிறார். உங்களை தடைப்படுத்துகிற காரியம் எல்லாம் விலக போகிறது, காரியம் வாய்க்க போகிறது. அதுக்கு தான் அவர் முன்னாலே நடக்கிறார். என் பிள்ளைகளுக்காக நான் தடைகளை மாற்றுவேன், நான் முன்னால நடக்கிறேன். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார்ல, ஆனாலும் ஏன் தடை வருது? ஏன் இந்த தடைகள் காணப்படுகிறாரு? பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் இயேசுவோடு நெருக்கமாய் வாழ்ந்தவர். ஆண்டவர் அவரை வானத்துக்கெல்லாம் அழைத்து சென்று பரலோக ராஜ்யத்தெல்லாம் காண்பித்திருக்கிறார். ஆண்டவருக்காகவே வைராக்கியமாய் வாழ்ந்தவர். அவர் சொல்றாரு, ரோமர் முதலாதிகாரம் 13ஆம் வசனத்தில், உங்களிடத்தில் வருவதற்கு நான் ரொம்ப வாஞ்சியா இருந்தேன், ஆனால் இதுவரைக்கும் அது தடைப்பட்டு போனது. பவுலப்போஸ்தலன் போய் ஊழியம் செய்ய, இந்த மக்களுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்க ரொம்ப வாஞ்சியா இருந்தார். அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் எனக்கு தடை ஏற்பட்டது. நான் வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் தடை, தடை, தடை. ரோமர் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், அநேகம் தரம் எனக்கு தடை வந்தது. ஒரு நேரம் ரெண்டு நேரம் அல்ல, அநேக சமயம். நான் புறப்படும் போதெல்லாம் தடை, உங்ககிட்ட வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் தடை, உங்ககிட்ட வந்து ஊழியம் செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் தடை. அநேகம் தரம் எனக்கு தடை உண்டானது. வியாபாரத்தில், வேலையில், பிள்ளைகள் காரியத்தில், திருமண காரியத்தில், கற்பத்தின் ஆசீர்வாதத்தில், ஊழிய காரியத்தில் அநேக முறை தடை.
ஏதோ ஒரு நேரம் தடை வந்தது, அடுத்த நேரம் வழி திறந்தா பரவாயில்லை. அநேகம் தரம், பவுல் சொல்லுகிறார், அநேகம் தரம் தடை உண்டாயிற்று. யார் தடைப்படுத்துறாங்க? எப்படி இந்த தடை வந்தது? அதையும் சொல்லுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 2:18 வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம். பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன். சாத்தானோ எங்களை தடை பண்ணினான்.
சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். உங்ககிட்ட வந்து நான் ஊழியம் செய்யணும், இயேசுவை அறிவிக்கணும்னு ரொம்ப வாஞ்சியா இருந்தேன். உங்ககிட்ட வர எனக்கு விருப்பம், பல முறை முயற்சி பண்ணி இருக்கிறேன். ஆனால் எல்லாம் தடை தடை தடை, காரியமே வாய்ப்பதில்லை. ஏதாவது ஒரு தடை வருகிறது. எனக்கு விருப்பம் தான் உங்க மத்தியில் வருவதற்கு. சாத்தானோ தடைப்படுத்தினான். சாத்தானுக்கு ஒரு பெயர், தடைப்படுத்துகிறவன். அவனுக்கும் பல பெயர்கள் இருக்கிறது. அவன் திருடனும் கொல்லுகிறவனும் அழிக்கிறவனும், அவன் பொய்யனும் மனுஷ கொலை பாதகனுமாய் இருக்கிறான். அவன் இருளின் தூதன். அதே மாதிரி தடைப்படுத்துகிறவன். சாத்தானோ எங்களை தடைப்படுத்தினான். பல சமயங்களில் பல காரியத்துக்கு தடை உண்டு பண்ணுவது சாத்தான். எல்லாமே சாத்தான் தடைப்படுத்துகிறான் நினைச்சிடக்கூடாது. சில சமயம் ஆண்டவர் தடைப்படுத்துவார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா, பவுல் ஊழியத்துக்கு போகும்போது ஆவியானவர் தடை செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆவியானவர் போக ஒட்டாதிருந்தார். ஆவியானவர் தடைப்படுத்துவார். ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேறொரு காரியத்தை செய்வதற்கு ஒரு காரியத்தை தடைப்படுத்துவார். அப்படி தடை வருவது உண்டு. சில சமயத்தில் திருமண தடைப்பட்டுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பொல்லாத மனிதர்கள் தடைப்படுத்திட்டாங்க ஐயா, பொறாமை கொண்டவங்கெல்லாம் தடுத்துட்டாங்க, திருமணமே நின்று போச்சும்பாங்க. நல்லா கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா கர்த்தர் தான் அந்த தடையை அனுமதித்திருப்பார். ஒரு நன்மையான காரியம் நடப்பதற்கு தீமையில அகப்பட்டு கொள்ளாமல் பாதுகாக்க ஆண்டவர் தடைப்படுத்தி விடுவார். அப்ப ஆண்டவரால் வரக்கூடிய தடை இருக்கிறது. ஆனால் இங்கே பவுல் சொல்லுகிறார், சாத்தான் எங்களை தடைப்படுத்தினான். இன்றைக்கு உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய சந்ததியின் ஆசீர்வாதம், திருமண காரியம், வீட்டு காரியம், ஏதோ ஒரு காரியத்தை சாத்தான் தடுத்து கொண்டே இருக்கிறான். நடக்கிற மாதிரி இருக்கிறதை தடையாக்கி விடுகிறது. ஒரு சமயம் பாருங்க, வெளிநாடு ஒன்றுக்கு நான் ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டு முதல் முறை அந்த தேசத்துக்கு நான் போகிறேன். ரொம்ப ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும் பயத்தோடு ஜெபம் பண்ணித்தான் போக வேண்டும். இமிக்ரேஷன், கஸ்டம்ஸ் இதெல்லாம் தாண்டி போகணும் அந்த நாட்டுக்குள்ளே. அப்போ விசாலாம் அங்கேருந்து அதை எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
நான் அந்த தேசத்தில் போய் ஏர்போர்ட்டில் விமானத்திலேருந்து இறங்கி இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் அவங்ககிட்ட முதல்ல போகணும். அவங்க பாஸ்போர்ட்டு விசாலாம் செக் பண்ணி சீல் குத்துனா தான் நாட்டுக்குள்ளே போக முடியும். நான் போய் விசாவையும் பாஸ்போர்ட்டு கொடுக்குறேன். அந்த ஆள் பார்க்குறாரு. அது ஒரு இந்த வளைகுடா நாடுகளில் ஒன்று. பார்த்துட்டு என்னதான் சொல்கிறார் அவர் பாஷையில், ஆங்கிலத்தில் கூட சொல்ல, அவர் பாஷையில் எதோ சொல்லி அங்கே போனார். நான் அங்கே போய் பார்த்தா அவர் இங்கே போன்றாரு. 2-3 முறை கீவில் நின்று பார்த்துட்டேன். என்னடா இது, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. என்னை கூப்பிட வந்தவங்களாம் வெளியில் நிற்கிறாங்க, அவங்க உள்ளே வர முடியாதுல்ல. என்னதுன்னு யோசித்து கொண்டே இருக்கிறேன். ஒரு ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒரு சகோதரர், அவரை பிடிச்சி உள்ளே அனுப்பியிருந்தேன். அவர் வந்து பார்த்தார். பிரதர் என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அங்கே போன்றாங்க இங்கே போன்றாங்க. நானும் 2 முறை 3 முறை கீவில் நின்று பார்த்துட்டேன். இது என்னது எனக்கு விளங்கலைன்னு அவர் பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், பிரதர் விசாவில் ஒரு மிஸ்டேக் இருக்குது, பாஸ்போர்ட் நம்பர் மாறி இருக்குது, அதனால தான் இப்படின்னா உள்ளே விட மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகியிருந்தால் அடுத்த ஃப்ளைட்டில் ஏற்றி உங்களை இந்தியாவுக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னா. இப்போ என்ன பண்ணுறது, உங்களுக்கு வேறொரு விசா எடுத்து வந்து தான் உங்களை கூட்டிகிட்டு போக முடியும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறது, இங்கே இல்லை ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் தான், வசதியெல்லாம் இருக்குது, அங்கே உங்களை தங்க வச்சுருவோம். நாளைக்கு நாங்கள் விசாலாம் எடுத்துகிட்டு வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிடுவோம். சரி பிரதர்னு சொல்லி என்னை கொண்டு போய் ஹோட்டலில் தங்க வச்சுட்டாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு ஹோட்டல் இருக்குது, அதுக்குள்ளே தங்க வச்சுட்டாங்க. என் கையில் இருக்க ஒரே பெட்டி தான், பெரிய பெட்டிலாம் எடுக்க முடியாது. அப்போது அவங்க எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க, ஆண்டவரே இந்த தடையெல்லாம் மாற்றணும், பிரதர் இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்ட்டு போயிட்டு ஜெபெல்லாம் நடக்குது. நான் அந்த ரூமில் தனியாக முதல் முறை இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு டைமு ஏர்போர்ட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு அதுக்கு மேலே உள்ளே நுழைய முடியல நாட்டுக்குள்ளே. நான் அந்த ரூமில் உட்காந்து அப்படி யோசித்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பிசாசு வந்து முன்னால் நிற்கிறான். நான் அன்றைக்கி தான் முழுசாக சாத்தானை நேரடியாக நான் முதல் முதல் பார்த்தேன். அப்படியே சாத்தான் வந்து நிற்கிறான். அவன் வந்து சும்மா 2 கொம்பு வச்சுக்கிட்டு கருப்பு ட்ரெஸ் போட்டு அப்படிலாம் இல்லை, அவனும் தேவதூதன், தள்ளப்பட்ட தேவதூதன் தானே, ரொம்ப அழகானவன், சௌந்தரியமாக இருப்பான். அவனை காட்சி கொடுக்க ஆரம்பித்தா அவ்வளோ ஆட்களை மயக்கிடுவான். அப்படிதான் வந்து நின்றான். ஆனால் அவருடைய முகமெல்லாம் அதாவது அந்த காட்சியை பார்த்தாலே கர்த்தருடைய தூதனுக்கு அவனுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சிடும்.
அவ வந்து நின்று அவன் பேசின விதத்தை பார்த்தோன்னு தெரிஞ்சு இது சாத்தான் என்று சொல்லி ஆவியானவர் தெளிவாக காண்பி. அவன் சொல்கிறான், உன்னை இந்த நாட்டுக்குள்ளே விட மாட்டேன், இந்த நாட்டுக்குள்ளே நீ போக முடியாது, நான் தான் உன்னை தடுத்து வச்சிருக்கிறேன், இந்த நாட்டு எல்லை வரைக்கும் வந்துட்ட, உள்ளே போக முடியாது, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு பேசுகிறான். அப்படியே முகெல்லாம் கோபத்தோடு அப்படி பேசுகிறான். நான் சொன்னேன், சாத்தானே, நீ என்னை தடுத்து நிறுத்திட முடியுமா? என்னை அழைச்சிட்டு வந்தவர் இயேசு, என்ன இந்த நாட்டுக்கு போக சொன்னவர் இயேசு, வர வைத்தவர் இயேசு, இப்போ இதுவரை கொண்டு வந்தவர் இயேசு. நீ எல்லையில் தடுத்துடலான்னு நீ நினைக்கிற, இந்த தடெல்லாம் இயேசுகிட்ட நிற்காது, ஓடி போயிருன்னு. இல்லை, நான் உன்னை விட மாட்டேன் இந்த நாட்டுக்குள்ளே, நான் உன்னை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு பயங்கர டைரக்டாக ஒரு மோதல் வந்து பேசுகிறான். நான் டைரக்டாக அவன்கிட்ட பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், என் ஆண்டவர் வழி திறப்பார், நான் போவேன், எல்லா தடைகளை இயேசு மாற்றுவார், இயேசுவின் நாமத்தில் ஓடிப்போ. சில நம்முடைய நேரம் எனக்கு அவனுக்கு வாக்குவாதம், போராட்டம். என் ஊழிய பாதையில் முதல் முறை நான் அவனை நேரடியாக சந்தித்தது அங்கே தான். ஆவியில் அவனுடைய எதிர்ப்பை சந்திச்சிருக்கிறேன். நேரில் அவன் உருவத்தோடு வந்து நிற்கிறத நான் பார்த்தேன். அதனால பாருங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லி அதட்டி எதிர்த்த உடனே ஓடி போய்விட்டான். அப்பதான் எனக்கு தெரிந்தது, இது சாத்தானால் ஏற்படுத்தப்பட்ட தடை. சாத்தான் வந்து தடுக்கிறான், இந்த நாட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, அதை நிறைவேற விடாதபடி தடுக்க ஒரு தடையை போட்டிருக்கிறான். அதுக்கப்புறம் உட்கார்ந்து நான் பாட்டு பாடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சேன், தடைகளையெல்லாம் நீக்க போடுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அடுத்த நாள் காலையில் விசாவோடு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க நாட்டுக்குள்ளே. அங்கே போய் நிறைய ஊழியங்களை நிறைவேற்ற ஆண்டவர் உதவி செய்தார். சாத்தானால முடிஞ்சது அவ்வளவுதான். நான் பார் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் வீரம் பேசுவான், ரொம்ப ரொம்ப பேசுவான். ஆனால் ஆண்டவர் இயேசுக்கு முன்னால் நிற்க முடியாது. அவர் தடைகளை நீக்க போடுகிறவர், அவர் முன்னாலே நடந்து போகிறார். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு சாத்தான் சவால் விட்டு கொண்டிருக்கலாம். நான் தடுக்கிறேன் பாரு உன்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை, நான் தடுக்கிறேன் பாரு உன்னுடைய வியாபாரத்தை, நான் தடுத்து நிறுத்துறேன் பாரு உனக்கு குழந்தை பிறப்பதை, நான் தடுத்து நிறுத்துறேன் பாரு உன் ஊழியத்தை, நீ இதை வாங்கிருவியா, இதை கட்டி முடிச்சிருவியா, நான் தடுக்கிறேன்னு சொல்லி சாத்தான் சவால் விட்டு எதிர்த்து நிற்கலாம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளை பயப்படாதங்க, நான் முன்னாலே போகிறேன்.
என்ன சாத்தான் எப்படி தடுக்கிறான் என்று பார்க்கலாம். நீங்க பின்னால வா, நான் உனக்கு முன்னாலே போகிறேன். தடைகளை நீக்க போடுகிறவராய் முன்னாலே போகிறார். தடை ஏற்படுத்துகிறவன் சாத்தான், தடைகளை நீக்க போடுகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தடைகள் உடைக்கப்பட போகிறது, தடைகள் நீக்கப்பட போகிறது. சாத்தான் கொண்டு வந்து வைத்திருக்க தடைகளை ஆண்டவர் உடைத்தெறிய போகிறார்.